இங்கே chennai pongal அப்படின்றது ரொம்ப ஒரு போர் அடிக்கிற பொங்கலாக தான் இருக்கும். அங்கே pongal வைக்கிறதாவது இன்னும் நம்ம டிவியில் பார்க்குற மாதிரிலாம் அப்படி வைக்கிறாங்க.
இங்க வந்து ரெண்டு டைப் ஆஃப் pongal வைப்பாங்க. ஒன்று வந்து சக்கரை pongal மாதிரி இன்னொன்று. இன்னொன்று அன்னைக்கு வந்து எப்படின்னா மத்தியானத்துக்கு லஞ்சுக்கு வந்து நார்மல் அரிசி சாப்பாடு இருக்காது, பச்சரிசியில செய்வாங்க. அது ரொம்ப கிட்டத்தட்ட pongal மாதிரியே, ஆனால் ஒயிட் ரைஸ் அந்த மாதிரி இருக்கும், குழஞ்சு அந்த மாதிரி தான் இருக்கும்.
இது சென்னையை சுற்றி நிறைய பொழுதுபோக்குக்கான இடங்கள் இருக்குது. இங்கே காணும் pongal அப்படின்னா கிளம்பிட்டு எல்லாரும் ஜாலியாக போயிட்டு ஊர் சுற்றிட்டு வீட்டுக்கு போகிறது அப்படி தான் இருக்கும் அந்த டேன்றது. இப்போ மதுரைன்னு எடுத்துக்கிட்டால் நமக்கு தெரிஞ்சு மீனாட்சி அம்மன் கோயில் இருக்குது. வேற என்ன பண்ணுவாங்க காணும் pongal அப்படின்னா அன்னைக்கு எப்படி இருக்கும் டே அங்கே?
காணும் pongal மதுரையை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும்னா
பிரியா, பொங்கலுக்கு வந்து எல்லாரும் ஊரில் ஸ்பெஷலாக கொண்டாடுவாங்க. மதுரை, திருநெல்வேலி, திருச்சின்னு சொல்லிட்டு தென் மாவட்டங்கள்லாம் ஸ்பெஷலாக இருக்கும். ஆனால் இங்கே chennai pongal அப்படின்றது ரொம்ப ஒரு போர் அடிக்கிற பொங்கலாக தான் இருக்கும். அந்த pongal செலிப்ரேஷன்னா டிவியில் காமிக்கிற மாதிரியோ இல்லை அந்த pongal அன்னைக்கு டிவியில் போடக்கூடிய ஷோஸ் மாதிரியோ pongal பானை வச்சு கரும்புலாம் வச்சு கோலம் போட்டு அந்த மாதிரியான ஒரு செட்டப்பில் chennai pongal இருக்கவே இருக்காது. எப்போவுமே எனக்கு வந்து ஒரு தாட் இருக்கும், என்னடா இது சென்னையில் வந்து இப்படி கொண்டாடுறாங்களே, நம்ம தமிழர்களுடைய பண்டிகை ரொம்ப ஸ்பெஷலான ஃபெஸ்டிவல் இது, ஆனால் ரொம்ப போர் அடிக்கிற மாதிரி இருக்கே, ரொம்ப ஸ்பெஷலாக இல்லையே, ஜல்லிக்கட்டுலாம் நம்ம டிவியில் தான் பார்க்க முடியுது, அந்த மாதிரி எதுவும் இங்கே இல்லையன்றது தான் chennai pongal. அதிகமாக சொல்லப்போனால் சென்னையில் வந்து pongal அன்னைக்கு ட்ரெஸ் போ புது ட்ரெஸ் எடுத்து போடுறது, அதுக்கப்புறம் கொஞ்சம் நம்ம வளர்ந்ததுக்கப்புறம் அப்படின்னா நம்ம தேட்டரில் போய் படம் பார்க்குறது, வீட்டில் சாப்பாடு சாப்பிட்றது, ஒரு நல்ல லஞ்சு, அந்த மாதிரி தான் இருக்குமே தவிர அதை தாண்டி பெருசாக இருக்காது. காணும் பொங்கல்னால் இங்கே இருக்கக்கூடிய பீச்சு, இந்த மாதிரியான இடங்களுக்கு போகிறது வர்றது, இதுதான் சென்னையோட pongal.
பீச்.
நீங்கள் வந்து மதுரை, மதுரை pongal எப்படி இருக்கும்?
மதுரை குறிப்பா மதுரையை பொறுத்த வரைக்கும் பேசிக்காவே pongal ஜல்லிக்கட்டுன்றதை தாண்டி சினிமாவில் காட்டக்கூடிய மதுரை தான் ரியாலிட்டியில் இருக்கா அப்படின்னா கிடையாது. அதுக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். திரைப்படங்களை பார்த்து மட்டுமே மதுரை இப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணி வர்றவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஆப்போசிட்டான ஒரு இதுதான் கிடைக்கும். நீங்கள் சொன்ன மாதிரி சென்னையை பொறுத்த வரைக்கும் pongal அப்படின்றது மட்டும்தான் இருக்கும். மதுரையில் பொங்கலோட சேர்த்து ஒரு jallikattu. அதே மாதிரி இந்த jallikattu அந்த ப்ரொட்டஸ்ட்டுக்கு அப்புறம் அதோட ரேஞ்ச் வந்து ரொம்பவே வைடாயிருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா அன்னைக்கு jallikattu அன்னைக்கு நீங்கள் கிரவுண்டுக்கு போய் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபாரினர்ஸ் இருப்பாங்க. இதுக்காகவே மெனக்கெட்டு டிக்கெட் புக் பண்ணி ஜல்லிக்கட்டை பார்க்கணும்னு சொல்லிட்டு வரிசையாக மூணு நாள் நடக்கும். எப்பவுமே எல்லாருக்கும் அலங்காநல்லூர் jallikattu மட்டும் தான் தெரியும். ஃபஸ்ட்டு அவனியாபுரம்ல நடக்கும், அதுக்கு அடுத்த நாள் பாலமேடுல நடக்கும், அதுக்கப்புறம் தான் அலங்காநல்லூரில் நடக்கும். ஸோ பயங்கரமான கூட்டம் இருக்கும், நிறைய ஃபாரினர்ஸ் இருக்கிறத பார்க்க முடியும். ஸோ ஜல்லிக்கட்டுக்கான ப்ரிப்பரேஷன் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஜான்வரியிலேருந்தே ஆரம்பி ஜான்வரி ஃபஸ்ட் வீக்லேருந்தே கிரவுண்டு கிரவுண்டை ரெடி பண்ணுறது ஒரு பக்கம் இருக்கும், மாடை ரெடி பண்ணுறதுக்குன்னே தனியாக இருக்கும். கிராமத்துலலாம் பார்க்கும்போது அந்த மாடை வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு முன்னாடியே ரெடி பண்ணிடுவாங்க. ஏன்னா அதோட கொம்பை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணணும், ஷார்ப் பண்ணுவாங்க, அதுக்கு நிறைய இருக்கும். மாடை வந்து ஃபிசிக்கலாக ஸ்ட்ராங் ஆக்கணுன்றதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, ஆறு இருக்கும் ஊரில், கண்மாய் அந்த மாதிரிலாம் இருக்கும்ல. ஸோ ஆடை வந்து மாடை வந்து ஃபுல்லாக நடு கொஞ்சம் ரொம்ப நடுவில் வரைக்கும் மாடை வந்து இறக்கி விட்டுருவாங்க. ஸோ அது நீச்சல் அடித்து அப்படி வெளியே ஒன்று கயிறு இருக்கும், பிடிச்சிப்பாங்க. பட் நீச்சல் அடிக்க அடிக்க தான் அதோட கால் உடம்புக்கு ஸ்ட்ரென்த் வரும் அப்படிங்கிறனால அது பண்ணுவாங்க. அப்புறம் இன்னொரு ஒரு பெரிய கிரவுண்டு இல்லை வயக்காடு அந்த மாதிரி இடத்துல என்ன பண்ணுவாங்கன்னா மண் மொத்தமாக கொட்டி வச்சுருப்பாங்க. ஸோ அங்கே போய் மண்ணை கிளற வைப்பாங்க மாடோட கொம்பை வச்சு. ஸோ கொம்பை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்காக அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பண்ணுவாங்க. அதே மாதிரி அதுக்கேற்ற மாதிரி ஃபுட்டு, அந்த ஒரு மாதத்துக்கு ஃபுட்டாக இருக்கட்டும், அதுக்கு என்னென்ன அந்த அலங்கார பொருட்கள்லாம் இருக்கும், சலங்கையிலேருந்து பெயிண்ட் அடிக்கிறது மாடு கொம்புக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருக்கும். pongal அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு இது ரொம்ப புதுசாக இருந்தது. ஏன்னா pongal அன்னைக்கு எப்படின்னா மதுரையில் இப்பயும் ஒரு சில வீடுகளில் இருக்குது, கிராமங்களில் போனால் இன்னும் அப்படியே இருக்கும். கொஞ்சம் சிட்டி அப்படின்னு எடுத்துக்கும் போது கொஞ்சம் கம்மியாயிடுச்சு அந்த கல்ச்சர், வாசலில் pongal வைக்கிறது அப்படின்றதெல்லாம். எனக்கு நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் வீட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா நாலு மணிக்கெல்லாம் எழுப்பிடுவாங்க. கிட்டத்தட்ட நாலு அஞ்சு மணிக்குள்ளே pongal வச்சு முடிச்சிருவாங்க. ஏன்னா சூரியன் வரதுக்கு முன்னாடி pongal வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு நைட்டு ஆக்சுவலி முந்தின நாள் நைட்டு பார்க்கும்போது தெருவில் எல்லாரும் உட்காந்துருப்பாங்க, வரிசையாக எல்லார் வீட்லேயும் கலர் கோலம் போட்டு போட்டுருப்பாங்க. ஸோ ஒருத்தர் வீட்டுக்கு போய் முடிச்சுட்டு இன்னொருத்தர் வீட்டில் போய் போடுறது, முக்கியமாக அந்த பொங்கல்னு எழுதுறது தான். happy pongal இல்லை pongal திருநாள் நல்வாழ்த்துக்கள் அப்படின்னு எழுதுறது,
அதுவும் அந்த மாட்டு pongal அன்னைக்கு மாடு வரைகிறது தான் ஹைலைட்டு.
மாடு வரைகிறது, pongal பானை வரைகிறது, கரும்பு வரைகிறது, ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கும். கிழக்கு பார்த்து தான் வந்து அன்னைக்கு அந்த அடுப்பு அந்த செட்டப்லாம் வச்சுருப்பாங்க. ஸோ pongal இப்படி இருக்கும், கரும்பு அந்த மாதிரி ஓவராலாக போயிட்டுருக்கும்
இப்போ நாங்கள்லாம் இங்கே வந்து குக்கரில் தான் pongal வைக்கிறாங்க, கேஸ் ஸ்டவ்வில் pongal வச்சு சக்கரை pongal சாப்பிட்டு அப்படி முடிஞ்சிருது. அங்கே pongal வைக்கிறதாவது இன்னும் நம்ம டிவியில் பார்க்குற மாதிரிலாம் அப்படி வைக்கிறாங்களா?
இருக்கும். இப்படியும் இருக்குது, குக்கரில் வீட்டில் வைக்கிறவங்களும் இருக்காங்க. பட் இந்த ப இப்படியும் இருக்கும். அதான் சொன்னேன் கிழக்கு பார்த்த மாதிரி வைப்பாங்க. இன்னொன்று இங்கே எப்படின்னு எனக்கு தெரியல, அங்கே வந்து ரெண்டு டைப் ஆஃப் pongal வைப்பாங்க. ஒன்று வந்து சக்கரை pongal மாதிரி, இன்னொன்று இன்னொன்று அன்னைக்கு வந்து எப்படின்னா மத்தியானத்துக்கு லஞ்சுக்கு வந்து நார்மல் அரிசி சாப்பாடு இருக்காது, பச்சரிசியில் செய்வாங்க. அது ரொம்ப கிட்டத்தட்ட pongal மாதிரியே, ஆனால் ஒயிட் ரைஸ் அந்த மாதிரி இருக்கும், குழஞ்சு அந்த மாதிரி தான் இருக்கும். அது மாதிரி தீபாவளிக்கு எப்படி வந்து நான்வெஜ் ஸ்பெஷலோ பொங்கலுக்கு அப்படியே ஆப்போசிட் பியூர் ஒரு வெஜ் மீல்ஸ் தான் இருக்கும். ஸோ pongal இப்படி
மூணு நாளுமே அப்படிதானா? pongal, காணும் pongal, மாட்டு pongal மூணு நாளுமே வெஜிடேரியன் தான்.
ஆமாம் மோஸ்ட்லி எல்லார் வீட்லேயும் அப்படி தான் வந்து இருக்கும். அதே மாதிரி பொங்கலுக்கு ட்ரெஸ் எடுக்கிற கல்ச்சர் வந்து எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அங்கே கொஞ்சம் கம்மி தான். ஏன்னா அன்னைக்கு வந்து கரும்பு விவசாயிகள் ஸோ அந்த மாதிரி இருக்கனால ட்ரெஸ் எடுக்கிறது மேபி கொஞ்சம் ரிச்சாக இருக்கவங்க அந்த மாதிரி எடுப்பாங்களே தவிர்த்து பொங்கலுக்கு ட்ரெஸ் எடுக்கிற கல்ச்சர் அப்படிங்கிறது அங்கே கொஞ்சம் வந்து கம்மி தான். அப்புறம் jallikattu தான், குறிப்பாக அந்த ப்ரொட்டஸ்ட்டுக்கு அப்புறம் எல்லாராலையும் பார்க்கப்படுது. போன வருஷம் அங்கே போகிறதுக்கான சான்ஸ் வந்து எனக்கு கிடச்சிது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் இன்னொன்று எல்லா லோக்கல் டிவிலையும் மதுரையை பொறுத்த வரைக்கும் அன்னைக்கு மட்டுமே எல்லா லோக்கல் சேனல்லையும் வரிசையாக நீங்கள் எந்த பக்கத்து இருக்குனாலும் jallikattu மட்டும் தான் ஓடிட்டு இருக்கும். ஸோ அந்த கிரவுண்ட்லேருந்து இப்போது இந்த தடவை வந்து புதுசாக கிரவுண்டு வந்து கட்டியிருக்கிறாங்க. ஆனால் அதுக்கு நிறைய எதிர்ப்புகளும் இருக்குது. ஏன்னா இந்த மூணு இடத்துலையுமே கிடையாது அந்த கிரவுண்டு, கீழக்கரைன்னு சொல்லிட்டு ரொம்ப தூரத்தை தள்ளி வச்சிருக்கிறாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரியான வாடி வாசல் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கா அப்படின்றது கொஸ்டின்.
இப்போ அந்த வாடிவாசல்னு சொல்கிறாங்கல்ல, இப்போ டிவியில் பார்க்கும்போது காமிக்கிறாங்க நம்ம, அதுக்கு அதுக்கு ஏதாவது இருக்கா பின்னாடி இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாடிவாசல் எப்படி அமைக்கணும், எதனால் மாடு அது வழியாக விடுறாங்க? இப்போ ஏன்னா சூர்யா படம் வரையும் வருது, வாடிவாசல்ன்ற நேம் அவ்வளோ பாப்புலர் ஆயிடுச்சு.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்ன அப்படின்னா, வாடி வாசல் வந்து அதுக்கு பின்னாடி கிட்டத்தட்ட ஒரு ஆயிரக்கணக்கான மாடுகள் இருக்கும். அதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடிலேருந்தே மாடுக்கு டோக்கன் வழங்குவாங்க. டோக்கன் கொடுக்கறது, எத்தனை அந்த மா அதுக்கு முன்னாடி அந்த மாடோட ஹெல்த் கண்டிஷன் எல்லாமே பார்ப்பாங்க. அந்த கிரவுண்ட்லேயே பார்த்தீங்கன்னா வாடி வாசலுக்கு பின்னாடி வந்து கால்நடைகளுக்குன்னு மருத்துவ முகாம் இருக்கும். ஸோ வருவாங்க, டோக்கன் காமிப்பாங்க, மாடை வந்து செக் பண்ணுவாங்க கரெக்டாக, அது ஃபிசிக்கலாக எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வாடி வாசலுக்கு முன்னாடி ஒரு தட்டி மாதிரி போட்டிருப்பாங்க, ஃபுல்லாக லைனாக வரிசையாக எல்லா மாடும் இப்படியே நின்றுட்டே இருக்கும். முதல்ல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, கோயில் கோயில் மாடுன்னு சொல்லி இருக்கும். அந்தந்த கோவில் கோவில் பக்கத்துல தான் வாடி இருக்கும். அந்த கோவில் மாடுகளை தான் வந்து முதல்ல வந்து அவுத்து விடுவாங்க. அதை மோஸ்ட்லி யாரும் பிடிக்க மாட்டாங்க.
இப்போ வாடின்றது மாடுகளை நிறுத்தி வைக்கிற இடமா?
மாடு வெளியே வர்ற இடம்.
ஓகே, வாடி வாசல் வர்ற இடம், வாடிங்கிறது மாடெல்லாம் பின்னாடி இருக்கா அந்த மாதிரியான்னு கேட்குறேன்.
ஸோ ம் இல்லை, வாடினாலே மாடு அது வழியாக தான் வரும். அது வரனால வாடி வாசல் அப்படிங்கிற மாதிரி அதுக்கு பின்னாடி வந்து நிறைய மாடுகள் நிப்பாட்டி வச்சிருப்பாங்க.
ஓகே,
ஸோ வாடி வழியாக தான் வரும். அந்த வாடிலேயே இதெல்லாம் அப்படின்னா இங்கேருந்தே வீரர்கள் ஃபுல்லாக நிற்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் ஒரு வைட் ரேஞ்சில் கிரவுண்ட் இருக்கும். அதுக்கு பின்னாடி மீடியா பீப்புள் இந்த மாதிரிலாம் வந்து இருப்பாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இந்த கிரவுண்டுக்கு நிறைய எதிர்ப்புகள் வந்து வந்துட்டு இருக்கு. அதாவது பாரம்பரியத்தை மாத்துறாங்க அப்படின்னு. அப்படி பேசுறவங்க யாரும் I think கிரவுண்டுக்கு போயிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா கிரவுண்டை பொறுத்த வரைக்கும் என்னன்னா அப்பதான் வந்து ரெடி பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்சு அவனியாபுரம்ல வந்து ஒரு கிரவுண்ட் இருக்கு. அதுவுமே எப்படின்னா சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் இருக்கும், மித்தபடி ஓப்பனாக தான் இருக்கும். மாடுகள் வந்து அந்த இதை தாண்டி வராமல் இருக்கிறதுக்கு வெறுமனே கம்பிகள் மட்டும்தான் போட்டு வச்சிருப்பாங்க. ஸோ கிரவுண்டை தாண்டி யாரும் பிடிக்கிறாங்க பிடிக்கலன்னா அதை தாண்டி வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் ரொம்ப தூரத்துக்கு அந்த இது வந்து போட்டிருப்பாங்க. ஏன்னா மாடு வந்து இது யாரையும் தாக்கிடக்கூடாது போகிற வழியிலன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ரோடு, அந்த ரோடோட எண்டு வரைக்குமே ஃபுல்லாக சைடில் வந்து கம்பி கட்டி வச்சிருப்பாங்க. அதுக்கு பின்னாடி இருந்தால் ஆடியன்ஸ் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ அந்த கம்பி வந்து மோஸ்ட்லி நிறைய டைம் வந்து மாடுகள் உடச்சிட்டு உள்ளே வந்துடும். நாங்கள் ஒரு தடவை போனப்போவுமே நாங்கள் கரெக்டாக நின்றுட்டு இருக்கோம், ஷூட் பண்ணலான்னு சொல்லிட்டு ஏறி குதிச்செல்லாம் போயாச்சு. கரெக்டாக நாங்கள் போகிறோம், அந்த இதை உடச்சி ஒரு வீட்டுக்குள்ளே ரெஸ்ட் ரூம்குள்ளே அந்த கதவு இதெல்லாம் உடச்சி மாடு வந்து வந்துடுது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த கிரவுண்ட் அப்படிங்கிறது ஒழுங்கான பாதுகாப்பு முறைகள் எல்லாமே இருந்ததுன்னா இது வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு ஆப்ஷனாக தான் வந்து இருக்கும் கிரவுண்டு வந்து கிரவுண்டை பொறுத்த வரைக்கும்.
இப்போ எல்லாரும் போய் பார்க்க முடியுமா? ஜல்லிக்கட்டு வந்து இப்போ டூ தௌசண்ட் செவன்டீனுக்கு அப்புறம் வேறு மாதிரி மாறி இருக்கு, வெளியில இருந்தெல்லாம் வராங்க. அதுக்கு முன்னாடி எப்படி அங்கே லோக்கலில் இருக்கவங்க இவ்வளோ இன்ட்ரெஸ்டடாக பார்ப்பாங்களா? எங்கேருந்துலாம் போய் பார்ப்பாங்க? இல்லைனா அது வந்து வெறும் யங்ஸ்டர்ஸ்க்கான ஒரு கேமா, அவங்க மட்டும் போய் விளையாடுறது அந்த மாதிரியா, இல்லை ஃபேமிலிலாவும் போவாங்களா?
கிரவுண்டுலன்னு பார்க்கும்போது ஃபேமிலி வந்து கம்மியாக தான் இருப்பாங்க, பசங்க தான் நிறைய இருப்பாங்க. குறிப்பாக அந்த ஊர்க்காரங்கள், அந்த ஊர் சுற்று வட்டார பகுதிகள், காளையை கொண்டு வர்றவங்க, காளை வளர்க்குறவங்க, அதோட அது போக அந்த ஊரில் இருக்க அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அப்பயே நிறைய மார்க்கெட்லாம் இருக்கும். இப்போ திருவிழானா எப்படி குட்டி குட்டி கடை இருக்குமோ அங்கே என்ன மாதிரி கடை இருக்கும் அப்படின்னா நான்வெஜ் தான் அங்கே இருக்குமே. நான்வெஜ் கிரேவி தனியாக வச்சுருப்பாங்க, அதுக்கப்புறம் சாப்பாடு தனியாக வச்சுருப்பாங்க. ஸோ வரவங்கலாம் வாங்கிட்டே போவாங்க. அந்த கடையை மோஸ்ட்லி வேறு எங்கேயுமே பார்க்க முடியாது. ஏன்னா பஞ்சு மிட்டாய் கடை அந்த மாதிரி தான் இருக்குமே தவிர இந்த மாதிரி எதுவுமே வந்து கோவில் திருவிழாக்கள்னா என்னென்ன கடை இருக்குமோ அது எதுவுமே இங்கே இருக்காது.
ஏன் அது அந்த மாதிரி நான்வெஜ் யூஸ்வலாக இருக்காது? நீங்கள் சொல்கிற மாதிரி கோயில் வரோன்னா பக்கத்தில் அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான் இருக்கும்.
ம்
ஆனால் நான்வெஜ் அதெல்லாம் அதிகமாக இருக்குன்னா என்ன காரணம் அது?
மேபி எனக்கு சரியா தெரியல. மேபி ஆ அவங்களோட ஸ்ட்ரென்த் அந்த மாரி விஷயங்களும் இருக்கலாம்.
அது மாடு பிடிக்க வரவங்க அவங்க ஓகே
அதே மாரி நீங்க ஊருக்குள்ள போறீங்க அப்படின்னா, அன்னைக்கு வந்து முழுக்க முழுக்க சாப்பாடு கிடைச்சிட்டே இருக்கும். யார் வேணாலும் போய் சாப்பிட்டுட்டே இருக்கலாம். கோவில் பக்கத்துலலாம் வந்து அன்னதானம் மாரி யாருனாலும் போய் சாப்பிடலாம், குடுக்கலாம்.
அன்னதானம் மாதிரி கொடுத்துட்டே இருப்பாங்களோ?
ஆனா இன்னொன்னு என்னன்னா, நெறைய பாதுகாப்புலாம் இப்போ போன தடவ நான் போயிருந்தப்போ நெறைய போலீஸ் பாதுகாப்புலாம் இருக்கும். அ வாடி அரேஞ்ச் பண்ணிட்டாங்க அப்படின்னா, அ யாரையுமே பெருசா உள்ள விட மாட்டாங்க. மீடியா, அ பிரஸ்ஸு, போலீஸு, மாடு பிடிக்கிறவங்க, மாடு கொண்டு போறவங்க இவங்க தான் போணும். எப்பன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தள்ளியே இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் ஆரம்பிச்சுருவாங்க. ஸோ பைக்லயே போ முடியாது மோஸ்ட்லி. ஸோ நடந்து தான் போற மாரி இருக்கும். அதுக்கப்புறம் தான் உள்ள எல்லாரும் போயிட்டு எல்லா விஷயங்களும் பார்க்குற மாரி இருக்கும். வேற
இப்போ காணும் pongal இருக்கும்ல, இப்போ இங்கே வந்து பெரிய ஸ்பெஷல் என்ன அப்படின்னா காணும் பொங்கலுக்கு பார்க்குறதுக்கு நிறைய இடங்கள் இருக்கும். மெரினா பீச் இருக்குது, பெசன்ட் நகர், இந்த பீச்சுன்னு எடுத்துக்கிட்டாலே அது ஒரு செக்மெண்ட் இருக்கும். வண்டலூர் ஜூ இருக்குது, அதுக்கப்புறம் கிண்டி நேஷ்னல் பார்க்கு, அதுக்கப்புறம் ப்ரைவேட்டாக நிறைய அம்யூஸ்மெண்ட் பார்க்ஸ்லாம் இருக்குது. அது தாண்டி மகாபலிபுரம் இந்த பக்கம் போனால் அங்கே இருக்குது. இப்படி வந்து சென்னையை சுற்றி நிறைய பொழுதுபோக்குக்கான இடங்கள் இருக்குது. இங்கே காணும் pongal அப்படின்னா கிளம்பிட்டு எல்லாரும் ஜாலியாக போயிட்டு ஊர் சுற்றிட்டு வீட்டுக்கு போகிறது அப்படி தான் இருக்கும் அந்த டேன்றது. இப்போ மதுரைன்னு எடுத்துக்கிட்டால் நமக்கு தெரிஞ்சு மீனாட்சி அம்மன் கோயில் இருக்குது. வேற என்ன பண்ணுவாங்க காணும் pongal அப்படின்னா அன்னைக்கு எப்படி இருக்கும் டே அங்கே?
காணும் pongal மதுரைய பொறுத்தவரைக்கும் எப்படி இருக்கும்னா, பக்கத்துல இருக்க சொந்தக்காரங்க வீட்டுக்கு போறது. இப்போ பக்கத்து பக்கத்துல இருக்க சங்கரன் கோயில், இந்த மாரி பிள்ளையார்பட்டி, இந்த மாரி சின்ன சின்ன கோவிலுக்கு போறது. அ மொத்தமா சொந்தக்காரங்க வீட்டுக்கு போறது. pongal அவங்கவங்க வீட்ல கொண்டாடிட்டு, அ பக்கத்துல இருக்க சொந்தக்காரங்க வீட்டுகளுக்கு போறது. அவங்களுக்கு அ கூட போய் செலிப்ரேட் பண்றது அந்த மாரி தான் இருக்குமே தவிர்த்து, ஒரு இடத்துக்கு மொத்தமா போறது அப்படிங்கிறது இங்க பீச் மாதிரி அன்னைக்கு கோவிலுக்கோ கோவில் அப்படிங்கிறது pongal அன்னைக்கு போய் சாமி கும்பிடுறதா தான் இருக்குமே தவிர்த்து, அது ஒரு சுற்றுலா மாதிரி அன்னைக்கு பெருசா இருக்காது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இருக்காது. பக்கத்துல போற இடங்கள் தானே தவிர்த்து, இது பெரிய டூர் காணும் பொங்கல போய் செலிப்ரேட் பண்ணணும் அப்படிங்கிற மாரியான விஷயம் வந்து இருக்காது. ஏன்னா அ மதுரைய பொறுத்தவரைக்கும் மூணு நாளுமே ஜல்லிக்கட்டு நடக்கும். பதினஞ்சு, பதினாறு, பதினேழு. பதினேழாம் தேதி தான் முக்கியமா அலங்காநல்லூர்ல நல நடக்கும். ஸோ அலங்காநல்லூர்ல கிட்டத்தட்ட ரெண்டாயிரம், மூவாயிரம் மாடுகள் வந்து இருக்கும். கிட்டத்தட்ட ஜல்லிக்கட்டு ஆரம்பிக்கிறது காலையில ஏழு மணி அந்த மாரி தான் ஆரம்பிப்பாங்க. ஆனா நாலு, மூணு மணில இருந்தே மாடுகள் அவ்ளோ மாடுகள் வந்து வரிசையில நிக்கிறத பார்க்க முடியும். ஸோ அதுக்கப்புறம் வாடி வாசல் விட்டு வெளிய வந்து அந்த மாடுகள் போயிட்டே இருக்கும். அத பிடிக்கிறதுக்கு வீரர்கள் தாண்டி அந்த சொந்த மாடோட ஓனர்ஸ் வந்து அவ்ளோ தூரம் ஓடி போய் புடிச்சிட்டு இருப்பாங்க.
ஆமாம், அதுவும் எனக்கு ஒரு டவுட்டு. இப்போ நம்ம இங்கேருந்து லைவ்ல பார்க்கும்போது மாடை அந்த வாடிவாசல் வழியாக திறந்து விடுறாங்க. வீரர்கள் ஒரு லிமிட் வரைக்கும் பிடிக்க ட்ரை பண்ணுவாங்க. அப்புறம் அந்த கோட்டை தாண்டிடுச்சுன்னா பிடிக்கக்கூடாது விட்டுருங்கன்னு சொல்லுவாங்க.
ம்.
அப்புறம் அது எங்கே தான் போய் நிற்கும், எப்படி பிடிப்பாங்க மாடு? அது அவ்வளோ ஆக்ரோஷமாக போகுது.
அது என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, கிரவுண்ட் இதோட கிரவுண்டோட ரேஞ்ச் இதோட முடியுது அப்படின்னா, ரொம்ப தூரம் வரைக்குமே சைட்ல ஃபுல்லா தட்டிலாம் போட்டிருப்பாங்க. அந்த வீரர்கள், அதாவது மாடோட ஓனர் அவங்க வந்து ரொம்ப தூரம் வந்து போயிட்டே இருப்பாங்க. இன்னொன்னு அவங்களோட சொந்தக்காரங்க இல்ல ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்கல்ல. ஸோ மாடு இந்த வழியா தான் வெளிய போகும்னு தெரியும். அங்கங்க ஆள் வந்து நிறுத்தி வச்சிருப்பாங்க. கயிறு இருக்கும் மாடுல. அதே மாரி அவங்க அதனால அவங்க அவ்ளோ வேகமா வந்து ஓடுவாங்க. கயிற புடிச்சுக்கிறது அந்த மாரி. அத தாண்டி வேற யாருக்கும் காயம் பற்றக்கூடாது அப்படிங்கிறதுல இருப்பாங்க. இன்னொரு விஷயம் வந்து பார்க்கும்போது, அ மாடு காளைய கொண்டு வரதுல எவ்வளோ வேடிக்கை பார்க்குற ஆடியன்ஸ்ல லேடீஸ் இருப்பாங்க. காளைய கொண்டு வந்து இறக்குறவங்களே நெறைய பேர் பெண்களும் இருப்பாங்க. ஆண்கள் ஒரு எழுபது சதவீதம் இருக்காங்கன்னா, முப்பது சதவீதம் பெண்களும் இருப்பாங்க. அவங்க
ஏன் வந்து பெண்கள் இல்லை மாடுபிடி வீரர்களா? அதுக்கு அலோ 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 பண்ண மாட்டாங்களா? இல்லை இவங்க கலந்துக்கிறது இல்லையா? என்ன காரணம்?
அலோவ் பண்ண மாட்டாங்கன்ற மாதிரி இப்ப வரைக்கும் எதுவும் இல்ல.
இல்லை அதுக்கான டிமாண்டு போய் யாராவது அப்படி இருப்பாங்கல்ல, இப்போ ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறவங்க கூட இருக்கலாம்.
ஆ
ஏன் இல்லை அது?
இப்ப வரைக்கும் யாரும் கேட்கலன்னு நெனைக்கிறேன். பின்னாடி அதாவது ஆன் ஸ்டேஜ் இல்லாம ஆஃப் ஸ்டேஜ்ல இருப்பாங்க.
ஓகே,
மாடுகள ட்ரெயின் பண்ற இடத்துல பெண்கள் பார்த்திருக்கிறேன். அதே மாரி மாடுகள வளர்க்கிறதா இருக்கட்டும், அந்த நீச்சலா இருக்கட்டும், மாடுகளுக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் சொல்லுவாங்க. அது என்னது? ம் யானைக்கு மதம் பிடிக்கிறதுக்கு வந்து அ ஆல்கஹால் குடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி. ஒரு சிலர் அப்படியும் செய்றதா வந்து சொல்லுவாங்க. ஆனா கோவிலுக்கு நேர்ந்து விட்ட மாடுகள் அந்த மாரி இருக்கும்போது, அதெல்லாம் வந்து பண்ண மாட்டாங்க. மோஸ்ட்லி அது அது எல்லாமே மருத்துவ பரிசோதனைக்கு அப்புறம் தான் மாடுகள ப்ராப்பரா செக் பண்ணுவாங்க அப்படிங்கிறனால.
அப்போ அந்த உள்ளே வரும்போதே செக் பண்ணுவாங்க அந்த மாதிரி ஏதாவது பண்ணியிருக்காங்களா?
ஆமா. கால்நடை மருத்துவ முகாம்னே இருக்கும். மாடுகளுக்கு அடிபட்டாலுமே திருப்பி அங்க கொண்டு வந்து இது இது பண்றது. ஸோ அந்த மாரி எல்லாமே வந்து ப்ராப்பரா அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க தான்.
இன்னொன்று, இப்போ இந்த ஜல்லிக்கட்டு நடக்கும் போதெல்லாம் ஒரு பக்கம் மாடுகள் பாதிக்கப்படுது, அடிப்படுது அப்படிங்கிறது ஒரு டாக்கு. நிறைய பேருக்கு காயம் ஏற்படும், சில பேர் இறந்து கூட போயிடுறாங்கல்ல. அதை எப்படி எடுத்துக்கிறாங்க? இது ஒரு வீர விளையாட்டு அப்படின்னாலும் கூட அங்கே இருக்க மக்கள் வந்து அதை அந்த பாதிக்கப்படுறவங்களுக்கு அது வலி தானே. நம்ம விளையாட்டு அப்படின்னாலும் பாதிக்கப்படுறவங்களுக்கு வலி தான், இழப்பு தான்.
கண்டிப்பா.
அதை அவங்க எப்படி எடுத்துக்கிறாங்க? தெரிஞ்சே ரிஸ்க் எடுக்கிற விஷயம் தான், எப்படி எடுத்துப்பாங்க?
அத பொறுத்தவரைக்கும் அந்த அதாவது இது இத வந்து நான் சினிமா கூட ஒப்பிடணும் தான் அப்படின்னு நெனைப்பேன். ஏன்னா மதுரை அப்படின்னாலே அவங்க என்னமோ அ புத்தக பை எடுத்துட்டு போற மாரி, அருவாள் எடுத்துட்டு போற மாதிரியான ஒரு கட்டமைப்ப தான் வந்து ஏற்படுத்தி வச்சிருக்கிறாங்க பெரும்பாலான சினிமாக்கள். ஸோ அவங்க குடும்பத்தினருக்கும் அவங்கள பர்சனலா போய் கேட்கும்போது நிஜமாவே அவங்களுக்கு அவ்வளோ வலி இருக்கும். ஏன்னா வின் பண்ணா பரிசு பொருளா தரப்போறது ஒரு தங்க காயினோ, இல்ல ஏதோ ஒரு காரோ அவ்வளவோதான். அந்த காருமே அவங்களுக்கு பெரிதளவுல பயன்பாடா இருக்குமா அப்படின்னா கிடையாது. இல்லன்னா கட்டில் பீரோ இதுதான் வந்து பெரும்பாலான பரிசு பொருட்களா இருக்கும். ஸோ அ அது கிடைக்கல அப்படிங்கிறதுனால பெருசா யாரும் வருத்தப்படுறது போல கிடையாது. அவங்க இற இறப்பு ஏற்படுது அப்படின்னு பார்க்கும்போது அவங்க குடும்பத்தினருக்கும், அ அவங்கள சார்ந்தவர்களுக்கும் மிகப்பெரிய இழப்பு தான். ஆனா சினிமா இப்படி கட்டமைச்சு வச்சதுனாலேயே அங்க இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ், குறிப்பா இப்ப மாடுபிடி வீரர் இருக்காருன்னா, அவரோட கூட பிறந்தவங்க, கூட இருக்கிற நண்பர்கள் எல்லாமே எங்களுக்கு வந்து பெருமை. மாட்டுக்காக பயந்து ஓடாம குத்து வாங்கி செத்துட்டான் அப்படிங்கிற மாரியான விஷயங்கள் வந்து ஆக்சுவலி நெஜ ஆ குளோரிஃபை பண்ற மாதிரி இருக்கும்.
அதை குளோரிஃபை பண்ணுற மாதிரி.
ஸோ இதுக்கு சினிமா ஒரு முக்கிய காரணமா நான் பார்க்குறேன்.
ஆனால் வீட்டில் இருக்கவங்க அதை எப்படி எடுத்துப்பாங்க? இப்போ பசங்க வந்து எப்போவுமே அந்த மாதிரி இருக்கிறது இயல்பு தான், எந்த இடமா இருந்தாலும். ஆனால் ஒரு அப்பாவோ அம்மாவோ வந்து அதை ஆதரிப்பாங்களா? இல்லை அதை தாண்டி பசங்க போய் விளையாடுவாங்களா?
கண்டிப்பா அவங்களுக்கு வந்து மோஸ்ட் ஆஃப் the எல்லார் வீட்லயும் என்ன பண்ணுவாங்கன்னா, காளைய வளர்க்கறதுல எல்லாருமே அதிக ஆர்வம் காட்டுவாங்க. ஆனா மாடுபிடி வீரரா இறங்குறாங்க அப்படிங்கும்போது, கண்டிப்பா அவங்களுக்குள்ள ஒரு பயம் இருக்கிறத பார்க்க முடிஞ்சது.
அ போகாத அப்படின்னு தடுப்பாங்க. அதை தாண்டியும் பசங்க வந்திருக்கிறாங்க. ஆனா பெரும்பாலானோர் போகாத, போனா சேஃபா இரு அப்படின்றதான் சொல்றாங்களே தவிர்த்து அவங்க எவ்வளவு நெருப்பு கட்டிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்க்க முடிஞ்சது.
இப்போ வேற ஏதாவது விஷயங்கள் இது கனெக்டடாக இருக்குமா? ஒரு இப்போ இந்த இளவட்ட கல்லை தூக்கி போட்டால் கல்யாணம் அப்படிங்கிற மாதிரி இந்த ஜல்லிக்கட்டு வீர விளையாட்டுன்றது ஒரு பிராண்ட் ஆயிடுச்சு, உலகம் ஃபுல்லாக தெரியக்கூடிய ஒரு விளையாட்டு ஆயிடுச்சு. ஒரு ஒருத்தரோட பர்சனல் லைஃப்லேயும் அவங்க கனெக்ஷன் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா? அதான் இப்போ சில பேர் சொல்லுவாங்க, இப்போ இந்த மாதிரி இது பண்ணு, படங்களில் தான் வரும் அது, இந்த மா மாடை அடக்கிட்டா உனக்கு கல்யாணம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது பேசிப்பாங்களா செய்வாங்களான்னு கேட்குறேன்.
இது வந்து எப்படி பார்ப்பாங்க அப்படின்னா, காளைகள் மேல தான் வந்து அவங்களுடைய ஒட்டுமொத்த தன்மானம் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம். ஸோ யார் காளை ஜெயிக்குது அப்படிங்கிறது வீரர்களுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் இருக்கோ அதே மாதிரி காளை ஆஹ் இந்த வருஷம் இந்த குறிப்பா அதுலயுமே வந்து பேசிப்பாங்க, அலங்காநல்லூர்ல அலங்காநல்லூர் வாடியில என்னோட காளை ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ காளைக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஒரு சில காளையெல்லாம் பிராண்டாவே இருக்கும். ஆஹ் கருப்பு, அப்புறம் காளையோட பேருமே நிறைய வித்தியாச வித்தியாசமா இருக்கும். அந்த மாதிரி காளையன் காளையன்றதெல்லாம் பேரா இருக்கும். ஸோ ஒரு ஒவ்வொரு மாடெல்லாம் ஒரு சில காளைகளெல்லாம் எந்த ஒரு ஜல்லிக்கட்டுலையுமே இது வரைக்கும் யாருமே பிடிச்சிருக்க மாட்டாங்க. ஸோ அதை திருப்பி திருப்பியும் நம்ம வந்து ஸ்டாண்ட் பண்ணணும், அதே நிலையில நிற்கணும் அப்படிங்கிறதுக்கு அவங்களுடைய உரிமையாளர்கள் நிறைய எஃபர்ட்ஸ் போடுறத பேக் பேக்ரவுண்டில் வந்து பார்க்க முடியும். நிறைய
பொலிட்டிக்கலாக எப்படி இருக்கும் இந்த ஜல்லிக்கட்டை வந்து அங்கே பொலிட்டிக்கலாக எப்படி பண்ணுவாங்க?
பொலிட்டிக்கலாக பார்க்கும்போது நிறைய அரசியல் தலைவர்களுடைய மாடுகளே இறங்கும். அதை அப்படிதான் சொல்லி இறக்குவாங்க. நாங்கள் போயிருந்தப்போ சசிகலா அவர்களுடைய மாடு, அதுக்கப்புறம் விஜயபாஸ்கர், புதுக்கோட்டையில விஜயபாஸ்கர், இங்கே வந்து சசிகலா அவங்களோட மாடு. அதே மாதிரி அந்தந்த ஊர்ல இருப்பாங்கல்ல மாவட்ட செயலாளர்கள், ஸோ அவங்களுடைய காளைன்னு சொல்லி தான் இறக்குவாங்களே தவிர்த்து, ஆனால் அதை மோஸ்ட்லி அவங்க சொல்லி இறக்குனாலே எனக்கு தெரியல, மோஸ்ட்லி அந்த காளை யாருமே பிடிச்சு பார்த்ததில்ல. அதுக்கு இவ்வளோ அதுக்கு தனியாக ஸ்பெஷல் ப்ரைஸ் எல்லாம் கூட இருக்கும். ஆனாலும் இது எல்லாத்தையும் தாண்டி அந்த காளைகளை பெருசாக யாரும் பிடிக்க மாட்டாங்க. பிடிக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான் அவங்களோட கெத்து அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமும் அதையும் ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ நிறைய பேருடைய காளை இருக்கும். நம்ம போய் பர்சனலாக பேட்டி எடுக்க போனோம்னா இல்லை இல்லை இது இவங்க காளை, பேட்டி எடுக்காதீங்க அப்படின்ற மாதிரியே சொல்ற சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க.
ஓகே, இப்போ அங்கே வந்து இந்த நகரத்து வாழ்க்கை, நகரத்தில் இருக்க பொங்கல், கிராமம் மதுரையிலையும் இருக்குல்ல, அர்பன் ஏரியாஸ் இருக்கும், ரூரல் ஏரியாஸும் இருக்கும், அந்த டிஃப்ரென்ஸ் எப்படி இருக்கும்?
ஆக்சுவலி மதுரையை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, எல்லாரும் ஆக்சுவலி ஊர்லேருந்து வந்துருவாங்க தான், வெளியூர்லேருந்து. ஏன்னா வீட்டில் இருக்கவங்க கூப்பிட்டுருவாங்க. எப்படி தீபாவளிக்கு முக்கியமோ அதே மாதிரி பொங்கலுமே அங்கே கொஞ்சம் முக்கியத்துவம் வாய்ந்த பண்டிகை. ஸோ பொங்கலுக்குமே மோஸ்ட்லி எல்லாரும், ஏன்னா தீபாவளி அப்படிங்கும்போது அந்த ஒரு நாள் ரெண்டு நாள் லீவ் தான் கிடைக்கும். பொங்கல் அப்படிங்கும்போது கண்டினியூஸாக ஒரு மூணு நாள் நாள் லீவுன்றனால ஆட்டோமேட்டிக்காக எல்லாருமே வந்துருவாங்க. எனக்கு வந்து இங்கே வந்து பார்க்கும்போது நீங்கள் சொன்ன மாதிரி இந்த புது ட்ரெஸ் எடுக்கிற கல்ச்சர் அப்படிங்கிறது எனக்கு கொஞ்சம் புதுசாக இருந்தது. ஏன்னா அங்கே வந்து எப்படின்னா சாமி கும்பிட போவாங்க, அறுவடை திருநாள் அப்படிங்கிறனால அங்கே மெயின் ஹீரோ அப்படிங்கிறது சூரியன். அதை தான் வந்து மோஸ்ட்லி சொல்லுவாங்க. அன்னைக்கு வந்து சூரியனுக்கு வந்து சாப்பாடெல்லாம் படைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டில் இருக்கவங்க சாப்பிடுவாங்க. அதே மாதிரி அன்னைக்கு வந்து அந்த சாப்பாடு மோஸ்ட்லி எல்லார் வீட்லேயுமே வந்து என்னென்னா, நம்ம நார்மலாக டெய்லி என்ன ரைஸ் எடுத்துக்கிறோமோ அது இருக்காது, அந்த பச்சரிசி சாதம் இருக்கும்.
ஆ அன்னைக்கு வந்து நெறைய ட்ரெடிஷ்னல் வியர்ஸ் வந்து பார்க்க முடியும். ஏன்னா இங்க சென்னையிலயுமே அது இருக்குன்றதுனால ட்ரெடிஷ்னல் வியர்ஸ் பார்க்க முடியும். ஆனா புது ட்ரெஸ் எடுக்கிற கல்ச்சர் அப்படிங்கிறது புதுசு. அந்த பொங்கல் பானையுமே அந்த எத்தன வெர எத்தன செங்கல் வைக்கணும், அந்த பொங்கல் பானையில எத்தன பொட்டு வைக்கணும். ஸோ இதுலலாம் கூட நெறைய கணக்கு சொல்லுவாங்க. மூணு இல்ல அஞ்சு அப்படிதான் வைக்கணும் அப்படிம்பாங்க. அதே மாரி ஒரு கரும்பு மட்டும் வாங்க மாட்டாங்க. ஒத்த படையில கரும்பு வாங்க மாட்டாங்க. ஸோ இந்த மாரி நெறைய விஷயங்கள் வந்து இருக்கும்.